வணக்கம். இந்த வீடியோல வீரம் விளைஞ்ச மண்ணு சிவகங்கை சீமை மானாமதுரையில் இருக்கக்கூடிய ஆனந்தவள்ளி சமேத சோமநாதர் கோயிலை பத்தி பார்க்கலாம் வாங்க. இந்த கோயிலோட வரலாறுக்குள்ள போறதுக்கு முன்னால இந்த கோயில் எவ்வளவு முக்கியமான கோயில் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறணும். ஒரு சமயத்துல அந்நிய படைகள் எல்லாம் நம்முடைய மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை தாக்குது. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை கைப்பற்ற அவங்க நினைக்கும் போது அவங்க கையில சொக்கநாத பெருமானும் மீனாட்சி அம்மாவுடைய விக்கிரகங்கள் கிடைக்காம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ரெண்டு விக்கிரகங்களையும் அன்னைக்கு சிவகங்கை சீமையை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்த சசிவர்ண தேவர், அவருக்கு உதவியாக நிற்கக்கூடிய சேது சேனை, சிவகங்கை மறவர் சேனை இவங்கெல்லாம் சேர்ந்து மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மா சுந்தரேஸ்வரருடைய விக்கிரகங்களை இங்க வைகையுடைய மேற்கு கரையில் இருக்கக்கூடிய சிவகங்கை சீமை மானாமதுரை கோயிலில் வந்து 2 வருஷம் கண்ணுங்கருத்துமா பாதுகாத்து ஒளிச்சு வச்சு வராங்க. அதுக்கப்புறமா தான் இந்த மீனாட்சி அம்மனுடைய விக்கிரகமும் நம்முடைய சுந்தரேஸ்வரருடைய விக்கிரகமும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போய் சேர்ந்திருக்கு. அப்படி மீனாட்சி அம்மனுக்கும் சுந்தரேஸ்வரருக்குமே 2 வருஷம் பாதுகாப்பு கொடுத்த கோயிலாக இந்த மானாமதுரையில் இருக்கக்கூடிய ஆனந்தவள்ளி சமேத சோமநாதர் கோவில் இருக்கு. எந்த கோயிலுக்கும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கும் உண்டான தொடர்பு மிகப்பெரிய தொடர்பு. மேல சொன்ன விஷயத்தை தாண்டி மதுரையில மிகப்பெரிய திருவிழா அப்படின்னு சொன்னா மதுரையில சித்திர திருவிழா தான். அதே மாதிரி இந்த மானாமதுரையில இருக்கக்கூடிய ஆனந்தவள்ளி சமேத சோமநாத பெருமானுடைய கோயிலையும் மிகப்பெரிய திருவிழா அப்படின்னு சொன்னா அதே சித்திர திருவிழா தான். எப்படி மதுரையில மீனாட்சி திருக்கல்யாணம் முடிஞ்சு தேரோட்டம் பார்த்து அதுக்கப்புறம் மீனாட்சியுடைய கல்யாணத்தை பார்க்கறதுக்காக மதுரையில அழகர் மலையிலிருந்து கள்ளழக பெருமாள் கிளம்பி வந்து மீனாட்சி அம்மனுடைய கல்யாணத்தை பார்க்க முடியலையே அப்படின்னு வைகை ஆத்துல அப்படியே இறங்கி மதுரைக்குள்ள வராம திரும்பி போயிடுறாரோ, அதே மாதிரி அந்த மீனாட்சி அம்மா மதுரையில் இருக்கக்கூடிய அதே மீனாட்சி அம்மா தான் இங்க ஆனந்தவள்ளி அப்படின்னு பேர் வாங்கியிருக்கா. அங்க இருக்கக்கூடிய அதே சொக்கநாத பெருமான் தான் இங்க சோமநாதர் அப்படின்னு பேர் வாங்கியிருக்காரு. எப்படி மதுரை சித்திர திருவிழாவில் நடக்குதோ அதே மாதிரி இங்க மீனாட்சி திருக்கல்யாணமானது ஆனந்தவள்ளி அம்மா திருக்கல்யாணமாக நடக்கும். அதுக்கப்புறமா தேரோட்டமும் நடக்கும். மதுரையில கள்ளழகரு எப்படி மேலூர்ல இருந்து அந்த அழகர் மலையிலிருந்து கிளம்பி வராரோ அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய சுந்தரராஜ பெருமாள் வீர அழகர்னு பேரு வாங்கின அந்த பெருமாள் அவருமே வெள்ளை குதிரையில ஏறி வந்து தன்னுடைய தங்கச்சி ஆனந்தவல்லியுடைய கல்யாணத்தை பார்க்கறதுக்காக எந்த ஆனந்தவல்லி அம்மா கோயிலுக்கு வருவாரு. ஆனா வார வழியிலேயே கல்யாணம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறதுக்காக அவரும் ஆத்துல இறங்கி அப்படியே திரும்பி போகக்கூடிய வைபவமானது மதுரையில சித்திரை திருவிழா எப்படி நடக்குதோ அதே மாதிரியே கொஞ்சம் கூட மாற்றம் இல்லாம இந்த மானாமதுரையிலும் நடத்தப்படும். இப்ப தெரிஞ்சுக்கலாம் இந்த கோயில் எவ்வளவு முக்கியமான கோயில். மதுரை சனம்பூரா ஒரு பக்கம் ஆர்ப்பரிச்சு நிற்கும் போது மானாமதுரையில அப்படியே அச்சு பெசகாம இங்கேயும் ஒரு சித்திரை திருவிழா நடந்துகிட்டே வரும். சரி, இந்த கோயிலுடைய வரலாறு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா இங்க இருக்கக்கூடிய சாமியுடைய பேரை கவனிக்கணும். சோமநாதர். அதாவது மதுரையில பார்த்தோம்னா சொக்கநாதர் அப்படின்னு இருக்கக்கூடிய பேருக்கு பின்னால ஒரு அர்த்தம் இருக்கும். அதாவது சொக்க வைக்கக்கூடிய அழகனாக சுந்தரேஸ்வரனாக நம்முடைய சிவபெருமான் மீனாட்சி அம்மாவை கல்யாணம் பண்றதுக்காக மதுரைக்கு வந்ததுனால அவருக்கு சொக்கநாதர், சுந்தரேஸ்வரன் அப்படின்னு பேரு. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு ஏன் சோமநாதர் அப்படின்னு பேர் வந்துச்சுன்னா, சோமன் அப்படின்னு சொல்லக்கூடியது சந்திரனை குறிக்கக்கூடியது. சோ சந்திரனுடைய நாதன், சந்திரனுக்கு அருள் செய்த நாதனாக இங்க இருக்கக்கூடிய சிவபெருமான் இருக்கிறதால அவருக்கு சோமநாதர்னு பேரு. சரி, இந்த சோமநாதர் சந்திரனுக்கு அப்படி என்ன அருள் பண்ணாரு அப்படின்னு சொல்லி கேட்டா, சந்திரன் சாதாரணப்பட்டவர் கிடையாது. 27 மனைவிகளை கொண்டவர். 27 நட்சத்திரங்கள்னு சொல்றமே, அந்த அத்தனை நட்சத்திரங்களையும் சந்திர பகவான் ஒருத்தரையே கல்யாணம் பண்ணியிருக்காரு. இந்த அத்தனை நட்சத்திர கூட்டங்களும் சந்திரனுடைய அழகுல மயங்கி அவர் மேல காதல் வயப்பட்டு அவரை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனா சந்திர பகவான் இந்த 27 நட்சத்திரங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் அதுல இருக்கக்கூடிய ரோஹிணி நட்சத்திரத்து மேல மட்டும் அதீதமான அன்பு கொண்டவர். அவருக்கு ரோஹிணியை தான் ரொம்ப பிடிக்கும். ரோஹிணி கூட மட்டும்தான் அதிகமான காலத்தை செலவு பண்ணி வந்திருக்காரு. மற்ற மனைவிமார்களை, மற்ற நட்சத்திரங்களை சரியா அவர் கண்டுக்கவும் இல்லை. அப்படிப்பட்ட நேரத்தில் மற்ற நட்சத்திரங்கள், அந்த 26 நட்சத்திரங்களும் போய் இந்த நட்சத்திரங்களுக்கு அப்பான்னு ஒருத்தர் இருப்பார் பாருங்க, அந்த அப்பா கிட்ட போய் முறையிடுறாங்க. சந்திரன் தான் ரொம்ப அழகானவன் அப்படிங்கிற திமிரால தானே தன்னோட 27 மகள்களையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதுல ஒருத்தி கூட மட்டும் குடும்பம் நடத்துறாரு, மற்றவங்களை சந்தோஷமா வச்சுக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த அப்பாவுக்கு கோபம் வரத்தானே செய்யும். அப்படி கோபம் வரக்கூடிய அந்த அப்பா சாதாரணப்பட்ட மனுஷன் கிடையாது. தக்ஷன். தக்ஷனுடைய மகளாக, எப்படி தக்ஷனுக்கு மகளாக பிறந்து சதிதேவியானவள் நம்முடைய சிவபெருமான கல்யாணம் பண்ணிக்கிட்டாலோ அதே மாதிரி இந்த 27 நட்சத்திரங்களும் அதே தக்ஷனுக்கு மகளாக பிறந்தவங்க. தக்ஷனுடைய கோபம் சும்மா விடுமா? அவர் ஒரு பெரிய சாபத்தை போடுறாரு. சந்திரனே, என் மருமகனே, உனக்கு இருக்கக்கூடிய அந்த அழகு, அந்த கலை இருக்கக்கூடிய ஆணவத்தால தானே இப்படி என்னுடைய ஒரு மகளை மட்டும் சந்தோஷமா வச்சுக்கிற, மற்றவங்களை நீ சரியா கண்டுக்க மாட்டேங்கிற. அதனால உன்னுடைய அழகெல்லாம் உன்னை விட்டு நீங்கி போகட்டும், உன்னுடைய கலையெல்லாம் தேஞ்சி தேஞ்சி போய் ஒரு நாள் நீ காணாமலே போகட்டும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு சாபத்தை கொடுக்கிறாரு. அதுக்கு முன்னால வரைக்கும் சந்திர பகவான் எப்பவுமே முழு நிலவாக இருந்தாராம். இந்த சாபத்துக்கு அப்புறமா அவருடைய கலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சு மறைஞ்சு மங்கி மங்கி அமாவாசை உருவாகக்கூடிய சூழ்நிலையானது வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ தக்ஷனுடைய இந்த சாபமானது சந்திர பகவானை போட்டு வாட்டி வதச்சு அவரை அழிச்சுக்கிட்டு இருக்கும்போது சந்திரனுக்கு என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம அகத்திய மாமுனிவர்கிட்ட போய் தஞ்சம் அடைகிறாரு. அகத்தியரே, எனக்கு இந்த சாப விமோச்சனத்துக்கு ஒரு வழி சொல்லக்கூடாதா அப்படின்னு வேண்டி விரும்பி கேட்கும்போது அகத்திய முனிவரும் அதுக்கான வழியை சொல்றாரு. அதாவது வடக்கிலிருந்து தெற்க நோக்கி பாயக்கூடிய ஒரு நதியினுடைய மேற்கு கரையில ஒரு வில்வவனம் இருக்கும். அந்த வில்வவனத்துக்குள்ள தாந்தோணி சுயம்பாக உருவாகி நிற்கக்கூடிய அந்த தனி சுயம்பு லிங்கத்தை நீ பூசிச்சு வந்தீங்கன்னா உனக்கு இந்த சாப விமோசனமானது கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்படியாக சந்திர பகவான் வடக்க இருந்து தெற்க பாயக்கூடிய அந்த நதியை தேடி வாராரு. வரும்போது வேகவதி அப்படிங்கிற பேர்ல ஓடக்கூடிய இந்த வைகை நதியை பார்க்கிறாரு. வைகையானது வடக்கிலிருந்து தெற்க பாய அதனுடைய மேற்கு கரையில் இருக்கக்கூடிய இந்த மானாமதுரை பகுதியில் ஒரு அடர்ந்த வில்வவனத்துக்குள்ள ஒரு தாந்தோணி சுயம்புலிங்கம் இருக்கிறத பார்க்கிறாரு. அந்த லிங்கத்துக்கு பூசை செய்யறதுக்காக அங்கேயே ஒரு தீர்த்த குளத்தை வெட்டி, சந்திர புஷ்கரணின்னு பேரு, அந்த தீர்த்த குளத்தை வெட்டி அதுல இருந்து தீர்த்தம் எடுத்து வைகையிலிருந்தும் தீர்த்தம் எடுத்து வில்வ வனத்தில் இருக்கக்கூடிய வில்வ இலைகளை எல்லாம் பறிச்சு இங்க இருக்கக்கூடிய அந்த சுயம்பு சாமிக்கு பலகாலமாக அர்ச்சனை பண்ணி வர்றாரு. அவருடைய அந்த பக்தியால அந்த அர்ச்சனைகளால சிவபெருமான் அந்த சுயம்புலிங்கமானது மனங்குளிர்ந்து இந்த சந்திரனுடைய சாபத்தை போக்கும் விதமாக சோமனுக்கு அருள் புரியும் சோமநாதனாக எங்க தன்னுடைய மனைவி ஆனந்தவள்ளி அம்மாவோட சேர்ந்து சந்திரனுக்கு ஆனந்தம் கொடுக்கக்கூடிய வள்ளியாக வந்த ஆனந்தவள்ளியோடு சேர்ந்து சோமநாத சுவாமியும் ஆனந்தவள்ளி தாயாரும் இங்க சந்திரனுக்கு காட்சி கொடுக்குறாங்க. அந்த சாப விமோச்சனத்தை வாங்கினதுக்கு அப்புறமாவும் இங்கேயே சோமநாத சுவாமியும் ஆனந்தவள்ளி தாயாரும் தங்கியிருந்து பக்தர்களுக்கு காலாகாலத்துக்கும் அருள் செய்யணும் அப்படின்னு அந்த சோமன் அந்த சந்திரன் கேட்டுக்கிட்டதுனாலதான் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அளவுல இந்த கோயிலானது புகழ் பெற்று நிற்குது. இங்க இருக்கக்கூடிய அந்த லிங்கத்துக்கு ஒரு சிறப்பு இருக்கு. அது என்னன்னா வெள்ளை சுயம்புலிங்கமாக இருக்கும். மற்ற இடத்துல பார்க்குற மாதிரி இருக்காது. வெள்ளை நிறத்துல அமர்நாத் பனிலிங்கத்தை போல வெள்ளை நிறத்துல இங்க சுயம்புலிங்கமானது காட்சி கொடுக்கும். இப்படி எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால சுயம்பு சாமியாக உருவாகி வந்த இந்த கோயிலானது ஒரு காலகட்டத்தில் பிரளயம் நடக்கும் போது அழிஞ்சு போச்சாம். ஆனாலும் இந்த லிங்கம் மட்டும் காலாகாலத்துக்கு அழியாம தங்கி இருக்கும் போது பாஞ்சால நாட்டை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய பாஞ்சால நாட்டில் கன்னியாகுச்சம்னு சொல்லப்படக்கூடிய இடத்துல ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்த ஸ்தூலகர்ண மகாராஜா அப்படிங்கிறவரு தன்னுடைய மகனுக்கு பட்டம் சூட்டி விட்டுட்டு அப்படியே தவக்கோலம் பூணலாம் அப்படின்னு காட்டு பகுதிக்கு வரும்போது எந்த சுயம்புலிங்கமானது அவருடைய கண்ணுல பட்டு அவருக்கு சிவபெருமான் கட்டளையிட்டு இங்க மறுபடியும் மிகப்பெரிய கோயில் உருவாகிறதுக்கு காரணமாக இருந்தாருன்னு சொல்லப்படுது. ஸோ இந்த கோயிலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த முக்கியமான வரலாறு இதுதான். எந்த கோயில் எதனால சிறப்புடையது அப்படின்னு சொல்லி கேட்டா, சந்திரனுடைய நோயை தீர்த்தது மாதிரியே இங்க வரக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் நோய் தீர்க்கக்கூடிய இறைவனாக, எப்படி வைத்தீஸ்வரன் கோயிலில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஒரு வைத்திய சிவபெருமானாக இருக்கிறாரோ அது மாதிரி இங்க இருக்கக்கூடிய சந்திர புஷ்கரணியில குளிச்சு இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானை கும்பிடும் போது நோய் தீர்க்கக்கூடிய தெய்வமாக இருக்காரு. இப்ப நம்ம பார்க்கக்கூடிய அளவுல இந்த கோயிலானது 10ஆம் நூற்றாண்டுகள்லயே உருவாயிருச்சுங்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட 1000 வருஷங்கள் பழமையான கோயிலை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா உள்ள இருக்கக்கூடிய சுயம்புசாமி பல்லாயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாலேயே இந்த பூமியில வெளிப்பட்டு வந்தவர். இந்த கோயில் சுத்து வட்டாரத்தில் இருக்கக்கூடிய நிறைய கல்யாணங்கள் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான கோயிலாக இருக்கு. ஏன்னா இங்க மதுரை மீனாட்சி அம்மனுக்கு கல்யாணமான மாதிரி ஆனந்தவல்லிக்கும் சோமநாத சுவாமிக்கும் கல்யாணமானதுனால இது மிக முக்கியமாக கல்யாணங்கள் அதிக அளவில் நடக்கக்கூடிய கோயிலாக இருக்கு. இந்த கோயிலுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு சிறப்பு என்னன்னா, இங்க மகா யோகி, ஒரு மிகப்பெரிய சித்த புருஷராக சொல்லக்கூடிய சதாசிவ பிரம்மேந்திர சுவாமிகள் அப்படிங்கிறவரு இங்க ஜீவ சமாதி ஆயிருக்காரு அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு. இந்த சதாசிவ பிரம்மேந்திரர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டா, 17ஆம் 18ஆம் நூற்றாண்டுகள்ல கும்பகோணத்துல பிறந்து வாழ்ந்து வந்தவர். சின்ன வயசுலயே வேதங்களை எல்லாம் படிச்சு முடிச்சு அதுக்கப்புறமா சன்னியாசம் ஏத்துக்கிட்டு இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மெய்ஞானத்தை தேடி அவர் பல தலங்களுக்கும் போய் பல அற்புதங்களை பண்ணவர். இப்ப நமக்கு தெரியக்கூடிய புன்னைநல்லூர் மாரியம்மா கோயில் இருக்கே, அந்த கோயிலெல்லாம் உருவாகிறதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தவர் இந்த சதாசிவ பிரம்மேந்திரன் சொல்றாங்க. அவரு ஜோதி ரூபத்துல இந்த கோயில்ல காட்சி கொடுத்து சுவாமியுடைய அருளால இங்க ஜீவசமாதி ஆயிட்டாரு அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு. ஆனா இதே சதாசிவ பிரம்மேந்திரர் கரூர்ல இருக்கக்கூடிய நெரூர் பகுதியிலையும், ஏன் பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய கராச்சியில கூட, இப்படி மற்ற ரெண்டு இடங்கள்ல கூட அவருக்கு ஜீவசமாதிகள் இருக்கு அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுது. இங்க இருக்கக்கூடிய தாயார் தனிச்சன்னதி வாங்கி காட்சி கொடுக்குறாங்க. இவங்களுக்கு தனியாக கொடிமரமும் உண்டு. ஆடி மாசத்துல ஆடி தபசு அப்படின்னு சொல்லி தாயாருக்கு 10 நாள் திருவிழா மிகச்சிறப்பாக நடக்கும். எப்படி நம்ம சங்கரன்கோயில் தளத்துல எல்லாம் ஆடி மாசத்துல கோமதி அம்மா தவம் இருந்து சிவபெருமானுடைய அந்த சங்கர நாராயணனுடைய தோற்றத்தை பார்த்தாங்களோ அதே மாதிரி ஆடி தபசுல இந்த தேவி தவம் இருந்து சோமநாத பெருமானுடைய காட்சி பார்ப்பாங்க. இந்த ஆடி தபசப்ப நடக்கக்கூடிய திருவிழால சாமிக போட்டிருக்கக்கூடிய அந்த மாலை நமக்கு கிடைச்சிச்சுன்னா கல்யாணமானது, கல்யாண தடையானது நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இங்க ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கு. இங்க தேவியை தாண்டி கன்னிமூல கணபதி, நாகசுப்பிரமணியர், நவக்கிரகங்கள், காலபைரவர், சமயக்குறவர் நால்வர், நிறைய சிவலிங்கங்கள், விஸ்வநாத சுவாமி, விசாலாட்சி சுவாமி இப்படின்னு நிறைய தெய்வங்கள் இந்த கோயிலில் இருக்காங்க. அதுபோக தொழுநோய் வாங்கி தன்னுடைய மாமனாருடைய சாபத்தால தொழுநோய் சயரோகம் வாங்கி இங்கே அவதிப்பட்டு சிவபெருமான பூசை பண்ணி மறுபடியும் அந்த சாப விமோச்சனம் பெற்ற சந்திர பகவான் தன்னுடைய 2 மனைவிகள், 27 மனைவிகள் இருந்தாலும் அதில் 2 மனைவிகளான கார்த்திகை நட்சத்திரத்தோடையும் ரோஹிணி நட்சத்திரத்தோடையும் இந்த கோயிலில் அவரும் தனிச்சன்னதி வாங்கி காட்சி கொடுக்கிறாரு. இந்த கோயிலில் இருக்கக்கூடிய தல விருட்சமானது வில்வ மரம். எப்படி தேவிக்கு இங்கே கொடிமரம் இருக்கோ அதே மாதிரியே சோமநாத சுவாமிக்கும் எதிரில் ஒரு கொடிமரம் இருக்கு. சித்திரை மாசத்துல 10 நாள் 11 நாள் திருவிழாவாக பிரம்மாண்டமாக இந்த சித்திரை திருவிழா நடந்தேறும். இது போக ஆருத்ரா தரிசனம், அன்னாபிஷேகம் அப்படின்னு மற்ற சிவன் கோயிலில் கொண்டாடப்படக்கூடிய எல்லா விசேஷங்களும் இந்த கோயிலும் கொண்டாடப்படும். இங்க தேவிக்கு இருக்கக்கூடிய இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, தேவியுடைய சன்னதியுடைய பிரகாரத்தில் 3 திசைகள்லையும் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி அப்படின்னு சொல்லி இந்த முக்கியமான சக்தி தேவியுடைய வடிவங்கள்லையும் நமக்கு இந்த அம்மன் காட்சி கொடுப்பாங்க. இந்த கோயிலுக்கும் ராமாயண காலத்துக்குமே ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்குன்னு சொல்லப்படுது. அதாவது ராமர் சீதையை தேடி தென் திசைக்கு வந்து இங்க இருந்து லங்கைக்கு போறதுக்கு முன்னால எப்படி சீதாதேவியை நம்ம மீட்டெடுக்க போறோமோ அப்படின்னு அவர் வருத்தப்பட்டு வரும்போது இங்க இருக்கக்கூடிய லிங்கத்தை, இங்க இருக்கக்கூடிய சிவபெருமான கும்பிடும்போது சீதாதேவியை நிச்சயமாக மீட்டெடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய தெய்வமானது ராமபிரானுக்கு வாக்கு கொடுத்ததாகவும், அது மட்டுமல்லாம ராமரோடையே சேர்ந்து வானர படைகளெல்லாம் இந்த பக்கம் வரும்போது அவங்களுக்கு ரொம்ப நாள் நடந்து வந்து கடுமையான பசியும் தாகத்திலையும் அவங்க இருந்திருக்காங்க. அப்போ இந்த பகுதியில் ஒரு அடர்ந்த வனாந்திரமாக இருந்த இந்த பகுதியில் அவங்களுக்கு பெருசாக சாப்பாடுகள் எதுவும் கிடைக்கல. அதனால ராமபிரான் இங்க இருக்கக்கூடிய சிவபெருமான் கிட்ட முறையிடும் போது அவங்களுடைய பசியையும் தாகத்தையும் தீர்த்து விட்ட சிவபெருமானாக இவர் இருந்திருக்கிறாரு. அதனாலேயே இந்த பகுதியானது வானர மதுரை அப்படின்னு சொல்லி பேர் வாங்கியிருந்து அந்த வானர மதுரை தான் காலப்போக்குல மானா மதுரையாகி போச்சு அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. அகத்திய பெருமான் இந்த இடத்துல வச்சு சேது பாலம் கட்டுறதுக்கு ராமருக்கு யோசனை சொன்னாரு அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. இதையெல்லாம் தாண்டி நம்ம 63 நாயன்மார்கள்ல முக்கியமானவராக இருக்கக்கூடிய மாணிக்க வாசகருக்காக நரியை பரியாக்கிய திருவிளையாடல் அப்படின்னு ஒரு திருவிளையாடல் இருக்கு. அந்த திருவிளையாடலின் போது காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய நரிய பூரா பிடிச்சி வந்து அதை குதிரைகளாக மாற்றி மன்னர்கிட்ட ஒப்படைப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு திருவிளையாடலானது நடக்கும்போது அந்த நரி பரியாக மாறக்கூடிய இடத்துல கயிறு மாத்திப்பாங்க. இப்படி கயிறுகளை மாற்றி கொடுக்கக்கூடிய அந்த முக்கியமான திருவிளையாடலானது இந்த தளத்தில் வச்சு தான் நடந்துச்சு அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. இங்க இருக்கக்கூடிய லிங்கத்தை சந்திரன் மட்டும் பூசை பண்ணல, அகத்தியர் பூசை பண்ணியிருக்காரு. ராமர் இங்க வருகை தந்த போது ராமர், லட்சுமணர், அனுமாரு இவங்கெல்லாம் பூசை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமாக பிரளய காலம் முடிஞ்சு வரும்போது ஸ்தூலகர்ண மகாராஜான்னு சொல்லப்படக்கூடியவரும் நம்முடைய மாணிக்க வாசக பெருமான் இவங்க எல்லாருமே இங்க இருக்கக்கூடிய லிங்கத்துக்கு பூசை பண்ணியிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான கோயிலுக்கு இந்த சித்திரை திருவிழாவில் நம்மளும் போய் மானாமதுரை சித்திரை திருவிழாவை பார்த்துட்டு வரணும். எந்த வீடியோவை இதுவரைக்கும் பார்த்தவங்க ஓம் நம சிவாயா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.